நமச்சிவாய. என்னை வழிகாட்டி வழி நடத்தி கொண்டிருக்கும் மகான்கள் என்ற தொடரில் வந்து இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு சித்தரை பற்றி தான் பார்க்குறோம். அவர் யாருன்னா, சித்தர்கள் எல்லாருக்கும் சித்தர். அதாவது ஒவ்வொரு சித்தர்களும் ஒவ்வொரு விஷயத்துல பெரிய ஆளா இருப்பாங்க. சிலர் ரசவாதம் என்று சொல்லக்கூடிய இரும்பை தங்கமாக்கக்கூடிய விஷயத்துல, சிலர் வந்து மருத்துவத்துல, சிலர் வந்து வைத்தியத்துல, சிலர் வந்து ஜோசியத்துல, சிலர் வந்து வானியல் சாஸ்திரத்துலன்னு சொல்லி ஒவ்வொரு சித்தர்களுக்கும் ஒவ்வொரு விதமான தனித்தன்மை இருக்கும். ஆனா இன்னைக்கு நம்ம பார்க்க போற சித்தர் வந்து சித்தருக்கு எல்லாம் சித்தர் அவர் தான். அதனாலதான் அவருக்கு பேரே வந்து எல்லாம் வல்ல சித்தர் அப்படின்னு பேர். அதென்ன எல்லாம் வல்ல சித்தர்னா அவர்கிட்ட இருக்கிற ஒரு விஷயம் மாதிரி வேற எந்த சித்தர்கிட்டையுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சித்தர் தான் அவர். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சாமி தான் சித்தர். சித்தரா சாமியே வந்திருக்காரு, சாமியே சித்தராகவும் உறைஞ்சிருக்காரு. அப்படிப்பட்ட சித்தர் வந்து சுந்தரனார் சித்தர்னு பேரு. ஆனா சுந்தரனார்னு சொல்றதை விட எல்லாம் வல்ல சித்தர் அப்படின்னு தான் அவருக்கு பேர். வல்லப சித்தர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நமது ஜாதகத்துல நம்மளுடைய விஷயங்கள்ல வந்து இதெல்லாம் உங்களுக்கு சாத்தியமே இல்லை, உங்களுக்கு இந்த பிரச்சனையை நீங்க சந்திச்சே ஆகணும், இந்த கஷ்டத்தை நீங்க அனுபவிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை கூட அதுல இருந்து எந்த ஒரு பரிகாரமே இதுக்கு கிடையாதுன்னு சொல்ற விஷயத்துல இருந்து கூட உங்களை மீட்டெடுத்து வந்து உங்களை அனுகிரகம் செய்யக்கூடிய ஒரு சித்தர் அப்படின்னா அந்த எல்லாம் வல்ல சித்தர் தான். இந்த எல்லாம் வல்ல சித்தர் எல்லாம் வல்ல சித்தர்னு சொல்றீங்க, இவர் எங்க தான் இருக்கார் அப்படின்னு அடுத்த கேள்வி வரும். அவர் எங்க இருக்கார் அப்படின்னா மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயத்துல தான் அந்த எல்லாம் வல்ல சித்தர் இருக்கார். அந்த எல்லாம் வல்ல சித்தராக அறுபத்தி நான்கு திருவிளையாடல்கள் செய்த சிவபெருமான் எல்லாம் வல்ல சித்தராகவும் திருவிளையாடல் புரிந்திருக்கிறார். அப்ப சித்தர்களா சித்தரா வந்து அந்த மதுரையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு எல்லாம் அவர்களுக்கு முடிஞ்ச விஷயங்களை செய்து கொண்டு அங்க இருக்கும் மன்னனுக்கு வந்து இந்த செய்தி காதுக்கு வருது. வந்தோடனே அப்படி ஒரு ஆளா அப்படின்ற போது, அப்படியா அப்பா அவரை கூட்டுவாங்க அப்படின்னா மன்னனை என்னைய வந்து பார்க்க சொல்லு, நான் வந்து மன்னனெல்லாம் பார்க்க மாட்டேன் அப்படிங்கிறார். அப்போ கோயில் அவர் இருக்காருன்னு கேள்விப்பட்டு கோயிலுக்கே அந்த மன்னன் வர்றார். நீங்கள் பெரிய சித்தர்னு சொல்கிறீங்க, எங்கே இந்த கல்யாணியை வந்து கரும்பை சாப்பிட வைங்க பார்ப்போம் அப்படிங்கிறாரு. உடனே கரும்பை கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு, இன்றைக்கும் நீங்கள் மதுரையில் போனீங்கன்னா சொக்கநாதர் சன்னதி சுற்றி ஒரு நாலு யானை இருக்கும், பெரிய பெரிய யானை இருக்கும். ஒவ்வொரு யானைக்கும் ஒரு பேரும் இருக்கும்.
அந்த யானைகிட்ட ஒரு யானைகிட்ட போய் இந்த கரும்பை கொண்டு போய் கொடுத்த உடனே அந்த யானை உயிர் பெற்று வந்து அந்த கரும்பை வாங்கி சாப்பிட்டதா புராணங்கள் சொல்லுது. அதை பார்த்துருக்காங்க. அப்படி உடனே மன்னன் வந்து அவரை பிடிக்க சொல்லி அவர் வந்து அடுத்து என்ன சொல்றார், மன்னனுக்கு குழந்தை இல்லை, குழந்தை வரமும் அந்த சித்தர் கொடுக்குறாரு. அடுத்து வந்து என்ன பண்ணுறாங்க, இவரை நம்ம நம்ம வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவரை நம்ம அழைச்சிட்டு நம்ம அரண்மனை கொண்டு போயிடலாம் அப்படிங்கிற சமயத்தில் வரும்போது அவர் என்னமோ போக்கு காட்டுற மாதிரி ஓடுறாரு. ஓடி வந்து கடைசியாக வந்து எங்கே நிற்கிறார், எந்த இடத்துல வந்து அப்படியே உட்காந்து சிலையாக உறைந்து விடுகிறார். அந்த சிலையாக உறைஞ்சது தான் இன்னைக்கும் இருக்கக்கூடிய எல்லாம் வல்ல சித்தர் சந்நிதி. அப்படி அந்த எல்லாம் வல்ல சித்தர் சந்நிதி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொக்கநாத பெருமான் இருக்கார்ல, சொக்கநாதருடைய அபிஷேகம் பண்ணக்கூடிய தீர்த்தங்கள் விழுகக்கூடிய கோமுகம்னு அதுக்கு பேர். அந்த சொக்கநாதருக்கு அபிஷேகம் பண்ணுற நீர் விழுகிற இடத்து பக்கத்தில் எல்லாம் வல்ல சித்தர்னு ஒரு சின்ன சந்நிதி இருக்கும். அந்த சந்நிதியில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றும் நீங்கள் கொஞ்சம் ஒரு உத்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ஒரு ஆள் கையில் உள்ள உட்காந்துருக்க மாதிரி ஒரு ஆறு அடி உயரத்தில் ஒரு ஆள் வந்து நல்லா ஆஜானு பாகுவாக இருக்கக்கூடிய ஒரு ஆள் வந்து அங்கே அப்படியே உட்காந்துருக்க மாதிரியே உட்காந்துருப்பார். உண்மையிலேயே அவங்க மனசில் வந்து எவ்வளோ ஒரு பிரச்சனை, என்ன ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, இதுக்கெல்லாம் தீர்வே இல்லை அப்படின்ற விஷயத்துக்கு கூட இந்த எல்லாம் வல்ல சித்தர்கிட்ட போய் அவரை முடிந்த அளவுக்கு நான் என்ன சொல்லுவேன்னா சுற்றி வர சொல்லுவேன். சுற்றி வந்து அவரிடம் வேண்டி நின்றோம் என்றால் அது எவ்வளவு பெரிய விஷயமாக இருந்தாலும் அதை மிக சுலபமாக கடப்பதற்கான திருவருள் கூட்டி வைப்பார். அப்படி அவர் எல்லாம் வல்ல சித்தருக்கு நம்ம ஏதாவது செஞ்சுட்டு அவருக்கு நம்ம ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினைச்சோம்னா அவர் விரும்புகிற ஒரே விஷயம் வந்து பூப்பந்தல் போடுவது. பூவிலேயே பந்தல் மாதிரி கட்டி அதை மேலே போடுறது தான் அவர் அவருக்கு மேலே அதை வந்து பூ பந்தல் மாதிரி போடுறது தான் அந்த வேண்டுதலுடைய முக்கியம். அப்படியான எல்லாம் வல்ல சித்தர் என் வாழ்க்கையில் எப்போதெல்லாம் பெரிய பெரிய பிரச்சனைகள், பெரிய பெரிய கவலைகள் அதெல்லாம் வருதோ அந்த சமயத்தில் எல்லாத்துலேயும் போய் திடீர்னு வா அப்படின்ற மாதிரி தோணும், போய் அங்கே போய் நிற்பேன். அந்த பிரச்சனை எப்படி மறையுது, எந்த இடத்துல எந்த மாதிரி அது சால்வ் ஆகுதுன்னு சொல்ல முடியாத அளவுக்கு உடனே அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வு கிடைச்சிடும். இன்னை நான் என்கிட்ட வந்து நிறைய பேர் இப்படி பிரச்சனைன்னு சொல்கிறவங்க சொல்லுவேன், நீங்கள் போங்க, எல்லாம் வல்ல சித்தரை போங்க, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அவரை சுற்றுங்க, அவர் முன்னாடியே உட்காந்து உங்களுடைய மனசில் இருக்க குமுறலெல்லாம் சொல்லிட்டு வாங்க. அவர் வந்து தீர்க்க முடியாத பிரச்சனைகள், இதுக்கு தீர்வே இல்லைங்கிற பிரச்சனைக்கு கூட அவர் தீர்வு கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய வல்லமை இருக்கும். அந்த எல்லாம் வல்ல சித்தராக இருக்கக்கூடிய சிவ பரம்பொருள் தான் அங்கே எல்லாம் வல்ல சித்தராக இருக்கிறார். அப்படியான எல்லாம் வல்ல சித்தர் மதுரை எம்பதியில் இருக்கக்கூடிய சொக்கநாதர் சந்நிதியோட அந்த கோமுகம்னு சொல்ல அபிஷேகம் பண்ணுற தீர்த்தம் விழுகிற இடத்துக்கு பக்கத்தில் அவருடைய சந்நிதி இருக்குது.
வாய்ப்பு இருக்கவங்க போய் பாருங்கள். உங்களுக்கு எவ்வளோ ஒரு பிரச்சனை, எங்கேயுமே எனக்கு அதுக்கு தீர்வு இல்லை அப்படிங்கிறவங்க கூட இந்த எல்லாம் வல்ல சித்தராக இருக்கக்கூடிய சிவபரம்பொருளரை போய் நேரடியாக பாருங்கள். அங்கே வந்து சாமி வந்து தத்ரூபமாக அப்படியே ஒரு சித்தர் மாதிரியே அமர்ந்திருப்பார். வருஷத்தில் ஒரு நாள் மட்டுமே அவர் வெளியே வருவார். அது என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா பொங்கல் அன்னைக்கு. அதனால் ஒரு தொடர்ந்து ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் ஒவ்வொரு பொங்கல் அப்பையும் நாங்கள் குடும்பத்தோடு அந்த எல்லாம் வல்ல சித்தரை பார்க்க போயிடுவோம். அன்னைக்கு மட்டும் அவருடைய உற்சவர் சிலை வெளியில் வரும். அன்று சாமியே வெளியில் வருவார், சுந்தரேஸ்வர பெருமானும் வெளியில் வருவார். அன்னைக்கு வந்து கல்யாணைக்கு அந்த கரும்பு கொடுத்த திருவிளையாடல் நடக்கும். அப்போ அந்த எல்லாம் வல்ல சித்தர் வெளியே வருவார். அதனால் அன்னைக்கு போய் அவரை பார்க்குறது வந்து அந்த அந்த ஆண்டு ஃபுல்லாகவே தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவோம். அந்த தை பிறக்கிற அன்னைக்கு வந்து பொங்கல் வரும். பொங்கல் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அன்னைக்கு எல்லாம் வல்ல சித்தர் வெளியே வருவார். அதனால் பொங்கல் அன்னைக்கு சாயங்காலம் எது எக்கடிட்டு கிடக்கோ நேராக கிளம்பி போய் எல்லாம் வல்ல சித்தரை பார்த்துட்டு வர்றது அவருடைய அனுகிரகத்தில் ஒரு தொடர்ந்து ஒரு என் வாழ்க்கையில் ஒவ்வொரு வருஷமும் அது நடக்கிற ஒரு நிகழ்வாக அது போயிட்டுருக்கு. அதனால் நீங்கள் இருக்கிறதுலையே எனக்கு தெரிஞ்ச சித்தர்களிலேயே மிகவும் வல்லமையான சித்தர் அப்படின்னா எல்லாம் வல்ல சித்தர் தான். எல்லாம் வல்ல சித்தர் மதுரையில் உள்ள மீனாட்சி அம்மன் ஆலயம் என்று சொல்லக்கூடிய சொக்கநாதர் ஆலயத்தில் சொக்கநாதர் சன்னதி பக்கத்தில் இருக்கார். போய் பாருங்க. உங்களுக்கும் உங்கள் வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தை சர்வ நிச்சயமாக அந்த எல்லாம் வல்ல சித்தர் தருவார். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க.